தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. சமூக நீதி காவலர் ஐயா ராமசாமியா அல்லது ராமர் சாமியா என்ற தலைப்புல தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கோம். அண்ணா, பெரியார், கலைஞர் மற்றும் நம்ம திராவிட மாடல் நாயகர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழியில் திராவிட மாடல் ஆட்சியில் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் இந்த அரசு எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமூக நீதி காவலர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரியார், அண்ணா மற்றும் அம்பேத்கருக்கு முன்னாடி சமூக நீதியை காத்தவர் ராமர். ராமருடைய ஆட்சியில சமூக நீதி கடைபிடிக்கப்பட்டது. சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் அனைத்து மக்களும் நிம்மதியாக வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கம்பன் கலைவிழா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில போயிட்டு ஒரு அரிய வகை உருட்டை உருட்டி இருக்காரு. அதாவது இது நாள் வரை பாத்தீங்க அப்படின்னா திராவிட மாடல் சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் பேசாத பேச்சு இல்லை. அதிலும் குறிப்பா திராவிடர் இயக்கம் திக, அதுல உள்ள நம்ம எராமிஸ் சுபவீ அவர்கள் திராவிட மாடல் சமூக நீதி பெண்ணுரிமை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசுவாரு. ஆனால் இந்த அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசியதற்கு பிறகு நம்ம எராமிஸ் சுபவியை காணோம். திகாவை சார்ந்த கணியன் பூங்குன்றன் அவர்கள் மட்டும்தான் இதுக்கு கண்டனம் அறிக்கை விட்டுருக்காங்க. மற்றவர்கள் பாத்தீங்க அப்படின்னா வாய் மூடி மௌனிகளாக இருக்காங்க. இதே அண்ணன் சீமான் அவர்கள் இதே மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னா, ஒருவேளை தமிழ் தேசியம் என்பது ராமராஜ்யம், ராமருடைய மாடல் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதும், இந்நேரம் இந்த இணைய கூலிப்படைகள் கத்திக்கிட்டு வந்திருக்கும். இன்னைக்கு அதை சொன்னது அமைச்சர் ரகுபதி அப்படிங்கிறதுனால நவதுவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கு இந்த இணைய கூலிப்படைகள், திமுக உடன்பிறப்புகள். அதாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த ராமரை பற்றி வீதி வீதியாக தெரு தெருவாக மேடை போட்டு ராமர் சனாதன தலைவர், ராமர் ஆட்சி அப்படின்னு சொல்லி பாஜகவினர் சொல்றாங்க. ராமர் ஆட்சி சாதிய ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது, தீண்டாமைகள் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ராமரை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பேசிய கும்பல் இந்த கும்பல் தான்.
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதாவே கைவிட்ட ராமர், ராமர் பாரதிய ஜனதாவை கைவிட்டாரா இல்ல பாரதிய ஜனதாவை ராமர் கைவிட்டாரா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ராமர் தான். என்னோட பார்வையில பாத்தீங்க அப்படின்னா ராமர் தான் பாரதிய ஜனதாவை கைவிட்டாரோ அப்படின்னு சொல்ல தோணுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து ராமராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு சாதிய ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை, கூட்டு பாலியல் வன்கொடுமைகள், கனிம வள கொள்ளைகள்னு ரொம்ப அட்டூழியம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பொறுத்து கொள்ள முடியாம தான் ராமர் கோயில் இருக்கிற அயோத்தியிலேயே வந்து பாரதிய ஜனதா வந்து தோல்வியை தழுவியது. இதற்கு முன் மெஜாரிட்டியா இருந்த பாரதிய ஜனதா இப்போ மைனாரிட்டியா போயிட்டு நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவும் நம்பி ஆட்சி நடத்த வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதாவே வேண்டாம்னு விட்ட இந்த ராமரை வந்து இந்த திமுகவினர் இப்ப தூக்கி பிடிக்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஐடி ரைடு ஈடி ரைடுக்கு பயந்துட்டாங்க. இவங்க நினைச்சிருப்பாங்க அடுத்திருந்து இந்தியா கூட்டணி தான் வரும் அப்படின்னு பகல் கனவு கண்டிருப்பாங்க. அதிகாரத்துல நம்ம வந்து அமைச்சராயிடலாம் அப்படின்னு சொல்லி பகல் கனவு கண்டிருக்காங்களோ என்னன்னு தெரியல. அது அப்படியே நேருக்கு மாற ஆனதுனால சீஜோ 40 MP வச்சு ஒன்னும் பண்ண முடியலையே. அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு வந்து பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த தமிழக பட்ஜெட். அவர்களுக்கு மட்டுமில்ல, தமிழக பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா தமிழர்கள் அனைவருக்கும் வந்து அதிருப்தியையும் கடும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனா அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திமுகவினர் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டாங்களோ, ஒருவேளை அந்த பாதிப்புடைய வெளிப்பாடுதான் இப்ப சமூக நீதி காவலர் ராமர் அப்படிங்கிற நிலைக்கு இறங்கிட்டாங்களோ அப்படின்னு யோசிக்க தோணுது. அதாவது அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்னதுனால நம்ம காமாட்சி நாயுடு கூட ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கிட்ட முட்டு கொடுக்க முடியாம திக்கி திணறுவதெல்லாம் நம்ம இந்த காணொலியில பாக்குறோம். அதாவது திராவிடம் என்றால் கருத்தியல், திராவிடம் என்றால் நிலம், திராவிடம் என்றால் வாழ்வியல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க கடைசியில பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் திராவிடம் அப்படின்னா கல்யாணம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரிய வகை விளக்கத்தை கொடுத்தாரு. இப்ப என்ன அப்படின்னா திராவிடம் திராவிடம், அதாவது கழுத தேஞ்சு கட்டெருமா போன மாதிரி திராவிடம் தேஞ்சு இன்னைக்கு சமூக நீதி காவலர் ராமர் அப்படிங்கிற அவல நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. எது என்னவோ பாருங்க, முற்பகல் செய்யும் பிற்பகல் வினையும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து நம்மள நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து BJP B team, BJP B டீம்னு சொல்லிட்டு தெரிஞ்சாங்க. ஆனா தவளை தவளே கெடும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்ன கருத்தால திமுக தான் உண்மையான பிஜேபி பி டீம் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எராமேச சுபவீ அவர்கள்லாம் அந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.